முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உன்னத திட்டங்களில் ஒன்றான அம்மா உணவகத்திற்கு வேலூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மகத்தான வரவேற்பு தொடர்ந்து கிடைத்து வருகிறது. வேலூரில் அம்மா உணவகங்கள் தொடங்கப்பட்டது முதல் இதுவரை எழுபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயனடைந்துள்ளனர்.
தமிழகத்தில் ஏழை எளிய மக்கள் மலிவு விலையில் தரமான உணவை வயிறார உண்ணும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தொடங்கி வைத்த மகத்தான திட்டம்தான் அம்மா உணவகம். சென்னை உட்பட தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் அம்மா உணவகங்கள் மூலம் கோடிக்கணக்கான மக்கள் பயனடைந்து வருகின்றனர். வேலூர் மாநகராட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கப்பட்ட அம்மா உணவகங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. வேலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பத்து இடங்களில் செயல்பட்டு வரும் அம்மா உணவகங்களில் சுத்தமான குடிநீர், தரமான உணவு சுகாதாரமான முறையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் அம்மா உணவகங்களுக்கு வரும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அவ்வப்போது அதிகாரிகள் அம்மா உணவகங்களுக்கு நேரில் சென்று அங்கு வழங்கப்படும் உணவுகளை சாப்பிட்டு பார்த்து ஆய்வு செய்து வருகின்றனர்.
அம்மா உணவகம் மலிவான மலிவு விலைன்றதுனால இங்கே சாப்பிட்டேங்க. சாம்பார் சாதம் அஞ்சு, தயிர் சாதம் மூணு ரூபாங்க. சுவையாக இருக்குது. ஏழை மக்களுக்கும் எல்லா தரப்புக்கும், ஸ்கூல் பசங்களுக்கும் சாப்பிட்டாங்க. எல்லா தரப்புக்கும் வரவேற்க வேண்டிய விஷயம். அருமையாக இருக்குது.
அம்மா உணவகத்தில் நல்லா இருக்குது சாப்பாடெல்லாம். தயிர் சாதம் வந்து மூணு ரூபா, சாம்பார் சாதம் வந்து அஞ்சு ரூபா. இந்த திட்டம் வந்து ஜனங்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இந்த திட்டத்தினால நிறைய பேர் பயன்படுறாங்க. வெளியில் சாப்பிட்டா நாற்பது ஐம்பது ரூபா ஆகுது. இங்கே சாப்பிட்றதுனால எங்களுக்கு மிச்சமாகுது.
வேலூர் நகரில் செயல்பட்டு வரும் அம்மா உணவகத்தை மாநகராட்சி மேயர் திருமதி கார்த்தியாயினி நேரில் சென்று பார்வையிட்டார். அங்கு பொதுமக்களிடம் உணவுகளின் தரம் குறித்து அவர் கேட்டறிந்தார். ஒரு ரூபாய்க்கு இட்லி, சாம்பார் சாதம் ஐந்து ரூபாய், தயிர் சாதம் மூன்று ரூபாய் விலைகளில் வழங்கப்பட்டு வருகிறது. ஏழை மக்கள் மட்டுமல்லாது நடுத்தர மக்களும் இன்றைய சூழ்நிலையில் தரமான உணவை அம்மா உணவகங்களுக்கு வந்து சாப்பிட்டுச் செல்வதை வேலூரில் காண முடிகிறது.
நான் ரெகுலராக வந்து அம்மா உணவகத்தில் தான் சாப்பிட்றேன். தரமாக இருக்குது உணவு. அதே சமயத்தில் குறைந்த விலையில் அருமையான சாப்பாடு கிடைக்குது அம்மா உணவகத்தில். அம்மா இந்த திட்டத்தை கொண்டு வந்ததுக்காக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளியிலெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப அதிகமான செலவாகுது. ஆனால் இங்கே வந்து தயிர் சாதம் வந்து மூணு ரூபா, சாம்பார் சாதம் வந்து அஞ்சு ரூபா. ரெண்டு ஒன்று சாப்பிட்டாவே போதும், வயிறு ரொம்பிடுது. ரொம்ப நல்லா இருக்குது. அம்மாவுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஏழை எளிய மக்களின் பசியை போக்கும் அன்னக்கூடங்களாக அம்மா உணவகங்கள் திகழ்வதால் இது போன்ற மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து நாள்தோறும் செயல்படுத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள் மனமார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
அம்மா உணவகத்துக்கு வந்து சாப்பிட்டோம். ரொம்பவும் நல்லா இருக்குது. ரெண்டாவது சுத்தமாகவும் நல்லாவும் இருக்குது. பத்து ரூபா செலவில் ஒரு ஆளுக்கு பத்து ரூபாய்க்குள்ளே முடிக்கிற அளவுக்கு இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது.
ரொம்ப மனநிறைவோடு பேசுகிறோம். எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட அம்மா உணவகங்களில் ஐஎஸ்ஓ தரச்சான்று வழங்கும் குழுவினர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஆய்வு மேற்கொண்டனர். அதன்படி வேலூர் மாநகராட்சியில் செயல்பட்டு வரும் பத்து அம்மா உணவகங்களில் மூன்று அம்மா உணவகங்களுக்கு ஐஎஸ்ஓ தரச்சான்று வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான சான்றிதழ் மாநகராட்சி மேயரிடம் வழங்கப்பட்டது. வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளை நடைமுறைப்படுத்தும் வகையில் ஏழை எளிய மக்கள் பயனடைய வேண்டும் என்ற உன்னத நோக்கில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மா உணவகங்களை திறந்து வைத்து மகத்தான மக்கள் பணியாற்றி வருகிறார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிறைவேற்றி வரும் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களில் அம்மா உணவகங்களுக்கு என்றுமே தனியிடம் உண்டு என்றால் அது மிகையல்ல. Jaya Plus செய்திகளுக்காக வேலூர் சிவமூர்த்தி.